பகவானுடைய வார்த்தைகள்லாம் அமுததாரை அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் அமிர்தம். அமிர்தம்னா மிருத்துனா மரணம், அமிர்த் அப்படின்னா மரணமற்ற இரவா நிலை அடையிறதுக்கு அவருடைய வார்த்தைகள் உதவுது. எப்பவுமே சாதுக்கள் வந்து சாது வந்து ஒரு காது மூலமா தான் அறியப்படுறார். அதனாலதான் நம்ம புராண காலங்கள்ல பார்க்கிறோம், ஒரு சாது வந்தாருன்னா அவரை சுற்றி ஒரு கூட்டம் உட்கார்ந்து கதை கேட்டு, கதை கேட்கறதுங்கிறது நமக்கு பாரதத்துல ஒரு மரபு. அந்த காலத்துல குடும்பத்துல பெரியவங்க எல்லாம் கதை சொல்லுவாங்க, பொடுசுகளுக்கு மடியில கிடத்தி கதை சொல்லிதான் உறங்க வைப்பாங்க. கதையை கேளடா கண்ணே அப்படின்னு சொல்லி வார்த்தையை மரபு சொல்லி. இப்ப பெரியவங்க எல்லாம் வந்து தொழில் பண்றாங்க. எல்லாருக்கும் வந்து பணம் பண்ணணும், ஏதாவது அப்படி பாடிலி கான்செப்டா ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் எல்லா பெரியவங்களுக்கும் அப்படி இருக்கும். ஒண்ணு அப்படி இருக்கும், இல்லாட்டி ஒண்ணும் இல்லாம எங்கேயாவது ஓரம் கட்டின மாதிரி ஆகிருப்பாங்க, அப்படி ஆக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து கேட்கணும், நிறைய கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் வளர்க்கப்பட்டாங்க. இப்போ வளர்க்கப்படுற பிள்ளைகள்லாம் அப்படின்னா சொல்லணுங்கிற மாதிரி வளர்க்கப்பட்டாங்க, அதான் பிரச்சனை. அதனாலதான் நாடு வந்து உருப்படாம போயிடுச்சு. முன்ன வந்து எப்பவுமே நாம பார்த்துருப்போம், எல்லாருக்கும் தெரியும், பொடுசுகள்லாம் தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ பெரியவங்க கிட்ட எனக்கு ஏதாவது கதை சொல்லுங்க, எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியோட இருப்பாங்க. இப்ப அப்படி இல்லை, அவங்க பேசுறத இவங்க ரசிக்கிற மாதிரி உலகம் வந்து அப்படி தலைகளா பேசு. பெரியவங்க பேச கேட்கிற வரைக்கும் நாடு நல்லா போயிட்டு இருந்தது. இவங்க பேச கேட்ட பிறகு நாடு வந்து பள்ளத்தை நோக்கி போயிட்டு. அர்ஜுனன் அந்த ஸ்டைல்ல தான் இருக்கிறார். அர்ஜுனனுடைய கருத்து பூரா தீர்ப்புக்கு மேல தீர்ப்பா இருக்கு. ஆனா சொல்லும் போது எப்படி இருக்குன்னா, நீங்க பெரியவங்க, கிருஷ்ணரை பார்த்து நீங்க பெரியவங்க, உங்க பேச்ச நான் கேட்டுதான் ஆகணும், நான் ரொம்ப தடுமாறி இருக்கிறேன், நான் ரொம்ப அறியாமையில குழம்பி போயிருக்கிறேன், எனக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா ஆள் மனதுல அவனுக்கு கருத்து வந்து நான் வந்து என் இஷ்டத்துக்கு தான் இருப்பேன், தீர்ப்பு சொல்ற மாதிரி நான் வந்து எப்படி கோவிந்தா நான் போரிடேன் அப்படின்னு சொன்னான். எல்லா குழப்பத்தையும் பத்தி தெளிவா சொல்லிட்டு கடைசியில அதனால நான் போர் செய்ய மாட்டேன். அதாவது கேட்கும்போது மனசுக்குள்ள ஒரு முடிவு எடுத்துட்டு கேட்கக்கூடாது. அப்படி இருந்தா அவங்க எல்லாம் வந்து ஊரை ஏமாத்துறவங்க. அதனாலதான் கிருஷ்ணர் வந்து அப்படி நீ ரொம்ப பண்டிதனா பேசுற அப்படிங்கிற. பண்டிதர்கள்லாம் ஊரை ஏமாத்தி தான் அவங்க வயிற்று குழப்பெல்லாம் நடக்கும். மக்களுக்கும் இறைவனுக்கும் நடுவுல பண்டிதர்கள் குறுக்க இருந்து சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க. அதனால அந்த நிலைமைக்கு அவன் அந்த மாதிரி கிருஷ்ணர்கிட்ட ஏமாத்த பாக்க வந்து பகவான் வந்து அவனை கேலியா பாக்குறாரு. அவன் வந்து ஏன்னா அவன் சொல்ல தீர்ப்பெல்லாம் எப்படி இருக்குன்னா, கிருஷ்ணர் சொல்றார், நீ ராஜா ஆகலாங்கிறார். நாடு ஜெயிச்சு உன்னுடைய வல்லமை, போர் வல்லமை உன்ட ஜாஸ்தி இருக்கு, நீ வந்து ஒரு வீர மரபுல பிறந்திருக்கிற, சத்திரிய வம்சத்துல ராஜா, அந்த ராஜரீகமான குடும்பத்துல பிறந்திருக்க, அதனால இங்க உன் கடமை செய்யும்போது நீ ராஜாவாகலாம்னு சொல்றார். ராஜாங்கிறது நம்பர் 1 போஸ்ட். ஆனா இவன் என்ன சொல்றான், இல்ல நான் பிச்சைக்காரனா போறேன் அப்படின்னு. அவனுக்குள்ள அந்த தீர்மானம் இருக்கு. கிருஷ்ணர் சொல்றது உயரத்துல பேசுறார், இவன் தீர்மானிச்சு பேசுனது அடிமட்ட நிலவன் கீழே. ஒண்ணு அந்த மேல போகணுங்கிறார் கிருஷ்ணர், இவன் இந்த கீழே வரணுங்கிறான். விளிம்பு. இப்படிதான் உலகம் இருக்கு. கிருஷ்ணர் சொல்றது பூரா ரொம்ப டாப் மோஸ்டா இருக்கு. ஆனா ஜீவர்கள் முடிவு பூரா ரொம்ப லோ கிளாஸா இருக்கு, பன்றியோட கீழே இருக்கு. பன்றிகிட்ட ஒரு குணம் உண்டு, அதோட கொட்டகையில எவ்வளவு நாள் அடைச்சு வச்சாலும் அங்க தூ பாத்திரம் போகாது, அது வந்து சுத்தமா இருக்கணும்னு பாருங்க. தங்குற இடத்த ரொம்ப நீட்டா வச்சு. ஸோ இவனுக்கு வந்து அந்த மாதிரி அது என்னன்னா கடவுளை வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி, ஒரு உயர்ந்த நிலையை அவர் பேசும்போது அதுக்கு நேர் ஆப்போசிட்டா அதுக்குதான் நான் போக விரும்புறேன் அப்படின்னு சொன்னாச்சுன்னா உங்க கருத்தை நான் ஏத்துக்க முடியாது, நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு அந்த மாதிரி மறைமுகமா அப்படி ஒரு திமிர் அதுல இருக்கு. இதுக்குதான் அகங்காரம்னு பேர். அகங்காரம் எப்படின்னா ஏட்டிக்கு போட்டி செய்வாங்க. ஒரு அது நம்ம பார்க்கலாம், குடும்பத்திலே அந்த மாதிரி ஏட்டி போட்டியா செய்யறவன் இருப்பாங்க, நமக்கு அந்த அனுபவம் இருக்கு. அதுக்கு காரணம்னா அந்த அகங்காரம் தான். அகங்காரம் வந்து எப்பவுமே பணிகிற மாதிரி நடிக்கும், ஆனா பணியாது. அவங்க பணியும் போது நம்ம அவங்க கண்ணை பார்த்தா போதும், அது வேற ஒரு கதை சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர். அப்போ அறியாமையால அவன் நிரம்பி இருக்கிறான்.
ஆனா அறிவு தர கிருஷ்ணர் தயாரா இருக்கிறார். அவன் வந்து ஏத்துக்கிற மாதிரி அவனுடைய வார்த்தைகள் இல்லை. அவனுக்கு ஒரு பிரமை. ஆனா கிருஷ்ணர் கொண்டு வர்றது பிரேமை. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அங்க அவனுக்கு வந்து முதல்ல இல்லாம இருக்கு. அதுதான் குழப்பத்துல இருக்கு. கையில ஆயுதம் ஏந்துறது எப்படி, கையில பிச்சை எடுக்கிற தட்டை ஏந்துறது எப்படி, ரெண்டும் ஒன்னா. தடுக்கிறதுக்கும் ஒரு தட்டு உண்டு, இது பிச்சை சாப்பிடுறதுக்கு இது தட்டு, அந்த சரட்டை மாதிரி உண்டு. பல அதுக்குன்னே பிச்சை எடுக்கிறதுக்குன்னே தட்டுகள்ல தாவரங்கள்ல தட்டெல்லாம் செய்யறாங்க. காட்டு சுரைக்கா குருவையும் உண்டு. அவன் வந்து அந்த மாதிரி நான் அதைத்தான் நான் கையில ஏந்தணுங்கிற மாதிரி பேசுறான். பகவானுக்கு வந்து அது சிரிப்பா இருக்கு. எப்படின்னா, நீ வீர மரபுல பிறந்திருக்க அப்படிங்கிறார் கிருஷ்ணர். ஒரு தாய் தந்தையருக்கு எப்படி அவங்களுடைய மனபாவனை இருக்கு, நோக்கம் இருக்கோ, அதை பூர்த்தி செய்யற மாதிரியான குழந்தை தான் அந்த இடத்துல பிறக்கும். இதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு. உன்னுடைய அம்மாவோ அப்பாவோ ராஜவம்சத்தை சேர்ந்தவங்க, தர்மத்தை நிலைநிறுத்துறது மன்னனுடைய கடமை. அந்த நோக்கோட வாழ்ந்த பெற்றோருக்கு நீ பிறந்திருக்கிற. அப்படி பிறந்திருக்கும் போது அந்த சுபாவத்தை தானே நீ வெளிப்படுத்தணும். அதை விட்டுட்டு உனக்கு சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒன்ன பேசிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி அவரு கேட்கிறார். அப்போ ஒரு தாய் தந்தையருடைய நோக்கம் என்னவோ, அவங்களுடைய தேடல் எப்படி இருக்கோ, அதை பூர்த்தி செய்யற மாதிரியான கர்ப்பம் தான் அவங்க வயிற்றுல வந்து தங்கும். அப்போ அந்த ஆத்மாவுக்கு, பிறக்க போற ஆத்மாவுக்கு அதோடைய ஏக்கமும் தன்னுடைய சுபாவத்தை வெளிப்படுத்தணும், அதுக்கேற்ற ஜென்மம் வேணும் அப்படிங்கிறது. இவங்களுக்கும் அதே இருக்கு. அந்த ரெண்டும் ஒத்து போகும்போது அப்பேற்பட்ட வீர மரபுல அந்த குழந்தை பிறகு. அதனாலதான் பிராமண குடும்பங்களை பிறந்தவங்க முடிஞ்ச வரைக்கும் சாதுவா இருக்காங்க, சுத்தபத்தமா இருக்க பாக்குறாங்க. இவன் வந்து மன்னர் பாரம்பரியத்துல இருக்கிறான். ஒவ்வொரு குலங்கோத்திரத்துக்கும் ஒரு தன்மை இருக்கு, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுவும் ஒரு எப்படி ஒரு பெரிய என்ஜின்னா சில நட்டுகள் வேணும், சில போல்ட் வேணும், சில ரோலர் வேணும், சில பல் சக்கரம் வேணும். இப்படி ஒரு சமுதாயத்துக்கு அறிவு பிரிவினர் பிராமணர்கள் வேணும், நிர்வாக பிரிவினருங்கிற சத்திரியன் வேணும், அடுத்து பண்டமாற்று செய்யக்கூடிய வைசியர் வேணும், அதுக்கடுத்து உற்பத்தியாளர்களும் வேணும், வேளாண் அப்படின்னு சொல்றவங்க அவங்களும் வேணும். அவங்கவுங்க தர்மத்தை விடும்போது அவங்க வந்து அவங்கள திட்டும் போது சூத்திரனாட்டம் இருக்கியே அப்படின்னு திட்டுவாங்க. அது வந்து பஞ்சமர்னு சொல்லி அஞ்சாவது சூத்ர அப்படிங்கிறது. உண்மையிலே சமஸ்கிருத சூத்ர அப்படிங்கிற சத்தத்துக்கு அர்த்தம் என்னன்னா, துன்பங்களிலிருந்து விடுவிப்பவர், துன்பங்களை தாங்கிக் கொள்பவர் அப்படின்னு அர்த்தம். நம்ம உடம்பு இருக்குன்னா, நான் 70 கிலோ இருக்கிறேன்னா இந்த 70 கிலோவையும் தாங்கிறது என்னுடைய பாதம், அதனால அதுக்கு சூத்ர அப்படிங்கிறது. இந்த 70 கிலோவையும் அது தாங்குது.
இப்படி உலக சுமையை வந்து தாங்கக்கூடியவங்க அவங்க தாங்கி அதை அவங்க எப்படி ஒரு மின்னல் தாக்கும்போது பூமி அதை தாங்கி அதை டைவர்ட் பண்ணிருக்கு. பூமி எடி தாங்கி மாதிரி அது வந்து பூமி தாங்கிக்குது. அதனால உலகத்துல நஷ்டம் ஏற்படலை, இல்லாட்டி வெளியே பாதிப்பு உண்டாகும். இதே போல ஒவ்வொரு வர்ணம், ஒவ்வொரு குலம், கோத்திரம் எல்லாமே வந்து சமுதாயத்துல ஆன்மீகத்துல மேம்படுறதுக்கு ஏத்த மாதிரி அது வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதுலதான் வந்து அவன் இருக்கான். கையில வந்து எப்படி ஒரு ஆயுதம் ஏந்திரவனுக்கு புத்தகம் எடுத்து படின்னா அவனுக்கு அது வராது. படிக்கிற காலத்துல படிக்கலாம், ஆனா அதுக்கடுத்து கடமைன்னு வரும்போது இனி வந்து அவன் சாஸ்திரம் படிக்கணுங்கிறது அவனுக்கு முடியாத காரியம். எப்படி அவனுக்கு புத்தகம் எடுக்கிறதே கஷ்டமா, அதுல பிச்சைக்கார தட்டு எடுக்கிறது இன்னும் கஷ்டம். அது ஒரு இன்னைக்கு நாட்டு நடப்பை நீங்க பார்த்தாலே தெரியும். பிராமணத்தன்மைங்கிறது எல்லாரையிலும் வெறுக்கப்படுது. வெறுக்கப்பட்டு அவங்கெல்லாம் வந்து பொழப்புக்காக எங்கேயாவது இருக்கணுங்கிற நிலைமைக்கு ஆட்படுத்தப்பட்டாங்க. இப்போ உலகத்துல வந்து இஸ்லாமியன் அல்லது கிறிஸ்தவன் அவன் தான் வந்து எல்லா நாடுகளையும் ஆட்சி செய்யற மாதிரி கொண்டு வரான். அவனுடைய புத்தி வந்து சூத்திரத்தன்மையா இருக்கும், இல்லாட்டி வந்து வியாபாரத்தன்மையா இருக்கும். அமெரிக்கா பூரா வியாபாரத்தன்மை, ரஷ்யா சீனாலாம் பார்த்தா சூத்திரத்தன்மை மெஜாரிட்டி இருக்கும். அதனாலதான் அவங்களுடைய செயல்பாடுகள்லாம் பார்த்தா டோட்டலா பார்க்கும்போது இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அமெரிக்கா எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி உட்கார்ந்து திங்கலாம், அவனுடைய கல்வி திட்டம் தான் உலகம் பூரா இருக்குங்கிறதுனால அத்தனை பேரும் உட்கார்ந்து நாங்க எப்படி சாப்பிடலாம் அதைத்தான் யோசிக்கிறாங்க. பாடுபடுறத விட்டுட்டாங்க. பாடுபடுறது முட்டாள்தனம் கிடையாது. காளை மாடு இருக்குன்னு அதோடைய ஆற்றலை நாம எடுத்துட்டா அந்த மாடு யூஸ் ஆகும், அந்த ஆற்றலும் யூஸ் ஆகும். இல்லாட்டி அது சும்மா இருக்காது, எங்கேயாவது போய் கொம்பை வச்சுட்டு சும்மா இருக்காது. இப்ப நிறைய பேர் கொம்பை வச்சுட்டு கொம்பன் மாதிரி திரியிறாங்களே, எந்த கொம்பனும் அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா தின்னுட்டு தின்னுட்டு ஓசி அதை அப்படி தின்னுட்டு மக்களை ஏமாத்தி உட்கார்ந்து தின்னுட்டு மக்கள் பாடுபடணும் அந்த சுகத்துல வாழ்ற மாதிரி ஆட்சியாளர்கள் ஆயிட்டாங்க. எப்பவுமே பிராமணனுக்கு பணம் வந்துச்சுன்னா நாத்திகனா போயிடுவான். சத்திரியன்ட்ட பணம் குவிஞ்சதுன்னா கூத்து கும்மாளம்னு இருப்பான், விரயம் பண்ணுவான், ஆடம்பரமா வாழ்ந்து மக்களை ஆண்டியாக்கி விட்டுருவான். அடுத்து வைசியன்ட்ட பணம் இருந்ததுன்னா அவன் எல்லாருக்கும் நன்மை செய்வான். அந்தணனுக்கு தானம் கொடுப்பான், சத்திரியனுக்கு வரி கட்டுவான், வேளாண்காரர்களுக்கு கூலி கொடுப்பான், விநியோகம் பண்ணுவான். அவன்கிட்ட பணம் நடமாடணும், தப்பு கிடையாது. சூத்திரண்ட பணம் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ நாட்டு நடப்பு அதுதான். அவன்கிட்ட பணம் போயிடுச்சுன்னா பண்ணாத அட்டூழியமா பண்ணுவான். யாருக்கும் ஒரு குருவி கூட பாதுகாப்பா வாழ முடியாது. அதனாலதான் இந்த 5G இப்போ இருக்க, இது மாதிரி 10G முயற்சி பண்ணும்போதுதான் அந்த தாக்கல்ல வந்து கொரோனா வந்தது, பறவைகள்லாம் வாழ முடியாத சூழல் வந்து. இது வந்து சைனாக்காரன் அவனுடைய ஏற்பாடு, அது வந்து சூத்திரத்தன்மை. உலகம் பூரா மருந்துகள் மூலமா ஆட்சி பண்ணலான்னு அமெரிக்கா முயற்சி பண்ணுது, அது வந்து வைசியத்தன்மை, அதுல உள்ள கள்ளத்தனம். எப்பவுமே ஞானமும் இருக்கணும், அறிவும் இருக்கணும். ரெண்டும் இல்லாட்டி அது ஆக்குப்பூர்வமா இல்லாம அழிவுபூர்வமா ஆயிடும், நாசம் பண்ணும். அப்போ அர்ஜுனுடைய முடிவு வந்து நன்மைக்கு வழிவகுக்காது, செத்த பிறகும் உனக்கு அவ்வளவு கெட்ட பேர் அதுல வருங்கிறார் கிருஷ்ணர். இவனுக்கு என்னன்னா இறந்த பிறகு என்ன உலகம் என்ன நினைக்கும் அப்படிங்கிற நினப்பு அவனுக்கு இருந்தது. என்ன நினைக்கும், இவ்வளவு கேடு கெட்டவன் உலகத்துல எவனும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கும். அந்த அர்த்தத்துல பகவான் வந்து அவனுக்கு அறிவு புகட்டுறார். செய்ய வேண்டியதை செய்யறது கர்மான்னு பேரு, செய்யக்கூடாததை செய்தா அது வந்து விகர்மா, விபரீத விளைவு. செய்யக்கூடியதை செய்யாம இருக்கிறது, செய்யக்கூடாததை செய்யறது, இதெல்லாம் வந்து அகர்மால வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த மூணும் வந்து கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்கும். அப்போ இவன் செய்ய வேண்டியதும் விட்டுட்டான், செய்யக்கூடாத செய்வாங்க, இது வந்து பொருத்தம் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒருத்தர் மனுஷன்னா மூளையை பயன்படுத்தணும். நான் ஏன் பிறந்திருக்கிறேன், எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தேன், நான் என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். சரி, டிராபிக் ரூல்ஸ் எனக்கு தெரியாது, அதனால நான் ஒன் வேல போனேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாடு போகலாம், மனுஷன் அப்படி போகக்கூடாது. மனுஷன்னா அவனுக்கு சாஸ்திரம் தெரியணும், கடவுள் யாருன்னு தெரியணும், கடவுள்கிட்ட போகணும், பக்தி பண்ணணும். மற்ற பிராணிகள் செய்ய முடியாத விஷயம் இது ஒண்ணுதான், பக்தி தான்.